பண்றதுக்கு தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனா முதலமைச்சருக்கு தெரிய மாட்டேங்குதம்மா. இது என்னம்மா பண்ண நாங்க? அப்படியே விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் நான் உட்கார்றேம்மா, கொஞ்ச நேரம் விடுங்கம்மா.
கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு வருவாமா. நாங்க பஸ்ல அரெஸ்ட் ஆகுறோமா? நாங்க
எல்லாருக்கும் 5 மாசமாமா.
ஒரு 5 நிமிஷம் ரிலாக்ஸ் ஆகட்டும்பா.
இருமா, இருமா, 5 மாசமா.
என்ன ஏமா டார்கெட் பண்றீங்க? நான் கொஞ்ச நேரம் இருக்கிறேன், விடுங்கம்மா, என்ன விடுங்கம்மா, என்ன கொஞ்ச நேரம் விடுங்கம்மா. எல்லாரும் ஏறட்டம்மா, நான் ஏறுறேம்மா. எனக்கு ஏமா என்ன நீங்க பண்றீங்க? இருங்கம்மா கொஞ்ச நேரம். என்ன நீங்க ரொம்ப பிரஷர் ஏத்துனீங்கன்னா நான் இங்கே பண்ணிக்கிறேன், என்ன செத்துருவேன். ரொம்ப தொல்லை கொடுத்தீங்கன்னா
கொஞ்ச நேரம் காத்து விடுங்கம்மா, கொஞ்ச நேரம் காத்து விடுங்க.
அந்த வண்டியில வா, ஏந்திரு வா.
ஏந்திருங்க, தயவு செய்து ஏந்திருங்க. சொல்லுங்க, வருவாம்மா. நீ போய் ஒண்டா விட்டா சொல்றியா? ஆள் யாருமே இல்லாம எப்படி தள்ளுறாங்க பாரு அவங்க. பாத்தீங்களா? வழி விடுங்க, நீங்க வழி விடுங்க.
விளம்பர அரசுக்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் முழக்கம் எழுப்பி வருகிறார்கள். விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டதாக தூய்மை பணியாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். சாலையில் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபடும் பெண் தூய்மை பணியாளர்களை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்வதால் அங்கே பரபரப்பு நிலவி வருகிறது. தூய்மை பணியாளர்களை அடித்து வலுக்கட்டாயமாக காவல்துறை இழுத்துச் செல்லும் அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். போலீஸ் வாகனத்தின் டயரில் தலை வைத்து பெண் தூய்மை பணியாளர் தற்கொலை செய்யும் முயற்சித்தார். நியாயமான கோரிக்கைகளுக்கு போராடும் தங்களை பணி நீக்கம் செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களை வலுக்கட்டாயமாக காவல்துறையினர் கைது செய்யும் அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். விளம்பர திமுக அரசின் முதலமைச்சர் ஸ்டாலின் தங்கள் வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டதாக தூய்மை பணியாளர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள்.
மேலும் இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், வணக்கம். இது குறித்தான விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
chennai மாநகராட்சி 5 மற்றும் 6வது மண்டலங்களில் பணிபுரிந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அதிரடியாக 2538 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அதனை அடுத்து கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் தூய்மை பணியாளர்கள் தொடர்ச்சியாக 149வது நாளாக போராட்டம் நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில chennai பூக்கடை பகுதியில் இருக்கக்கூடிய குறளகம் அருகே கோட்டையை நோக்கி பேரணி நடத்துவதாக வந்த தகவலை அடுத்து அங்கு ஆயிரக்கணக்கான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். தற்போது ஆர்ப்பாட்டம் நடத்த வந்த தூய்மை பணியாளர்கள் குண்டுக்கட்டாக தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். தங்களது நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த பல நாட்களாக போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்கள் தற்போது குண்டுக்கட்டாக காவல்துறையினர் கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நியாயமான முறையில தங்களது வாழ்வாதாரத்திற்காக, தங்களது அன்றாட உணவிற்காக பணியை வழங்க வேண்டும் என வலியுறுத்தி போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களை குண்டுக்கட்டாக காவல்துறையினர் அராஜக போக்கோடு கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். Chennai NSC Bose road சாலை அருகே இருக்கக்கூடிய பிராட்வே பேருந்து நிலையம், அந்த பேருந்து நிலைய எதிரில் இந்த போராட்டமானது நடைபெற்று வருகிறது. சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் குண்டுகட்டாக கைது செய்தார்கள். தற்போது ஒவ்வொரு பகுதிகளிலும் வரக்கூடிய பாதிக்கப்பட்ட பெண் தூய்மை பணியாளர்களை ஆயிரக்கணக்கான போலீசார் உதவியுடன் தற்போது கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். மண்டலம் 5 மற்றும் 6வது மண்டலத்தில் தனியார் வசம் ஒப்படைக்கப்பட்டதால் அந்த 2500க்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். கடந்த 5 மாதங்களாக தங்களது வாழ்வாதாரத்தை இழந்து தங்களது வாழ்வாதாரத்திற்காக தொடர்ச்சியான போராட்டம் என்பது இப்ப குடும்பத்தை விட்டு அவர்கள் குழந்தைகளை விட்டு போராட்டம் நடத்தி வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் கண்டுகொள்ளாத இந்த விளம்பர திமுக அரசு காவல்துறையை ஏவி அவர்களின் போராட்டத்தை நசுக்கும் வகையில் ஒவ்வொரு முறையும் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று காலை முதலே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான இப்ப
திராவிட மாடல் சமூக நீதி பேசுறீங்க. துப்புரவு பணியாளருக்கு எதுவுமே பண்ண மாட்டீங்களா? துப்புரவு பணியாளர் நாங்க 150 நாள் வேலை இல்லாம இருக்கோம். எங்க மேல போய் இந்த மாதிரி கோவப்படுத்துறீங்க. நாங்க என்ன பாவம் பண்ணோம்? கொரோனா நேரத்துல கஷ்டப்பட்டோம். இந்த திராவிட மாடல் அரசு சமூக நீதி பேசுற அரசு எங்க மேல வஞ்சிக்குது. தூய்மை பணியாளர் பார்த்தா இந்த முதலமைச்சர் காவலியா?
இது வந்து உடனே மக்கள் கவனத்துக்கு கொண்டு போனோம். எங்களை நிரந்தரமாக்கணும். நிரந்தரமாக்கலனா 150 நாள் போராட்டம், 200 நாள் ஆகும். எங்களை 3 பேர் இறந்துட்டாங்க. இன்னும் எத்தனை பேர் உயிர் தான் கேக்குது இந்த திராவிட மாடல். இது உடனே முதல்வர் நிரந்தரம் பண்ணோம். எலெக்ஷன் வரப்போகுது. இந்த வாட்டி ஓட்டு வேணும்னா மனசுல வச்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு.
கிட்டத்தட்ட 150 நாட்களாக தங்களது வாழ்வாதாரத்திற்காக போராட்டம் நடத்தி வரும் இந்த போராட்டத்திற்கு இந்த விளம்பர திமுக அரசின்
பஸ் ஏத்தா கீழே குதிச்சிருவேன். பஸ் ஏத்தா ஆள் வராத பஸ் ஏத்தா கீழே குதிச்சிருவேன். கீழே குதிப்பேன்.
எங்க விட போறீங்க? எங்களை 4 பேர் கூட்டு போய் எங்க விட போறீங்க? ஆளு புல்லா ஏற்ற வண்டியில அப்பா விடுங்க. இல்லன்னா இதே இடத்துல குதிச்சு சத்துருவான். என் உயிர் போன மயிராச்சுன்னு. என்ன நான் அரசாங்கம்
நான் சத்தியமா குதிப்பேன். எங்களால எங்க ஆளுங்களுக்கு வேலை வந்தாலும் பரவாயில்ல, குதிப்பேன்.
எங்க சாவடி மாடிங்க. இந்த உயிர் இருந்தா இல்லன்னா என்ன? இனிமே எங்க ஓட்டு உனக்கு தேவையில்லை. அதனால எங்களை கொன்னுடு, கொன்னுடு, கொன்னுடு.
கொடுக்குறீங்க. நர்ஸுங்க 6 நாள் தான் இருந்தாங்க, அவங்களுக்கு கொடுக்குறீங்க. நாங்க 130 நாள் இருக்கிறோம் என்னோட. எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாத இருக்குது. எங்க வேலை எங்களுக்கு கொடுங்கன்னு கேக்குறோம். எதுக்கு முதலமைச்சர் தலையிட மாட்டாரு? நாங்க பாவப்பட்ட ஜென்மமா, தூய்மை பணியாளர் கொரோனால வேலை செஞ்சோமா, அதனால எங்களுக்கு இந்த தண்டனை கொடுக்குறீங்களா? நான் ஒத்துக்க மாட்டேன்.
கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் கொரோனா பேரிடர் காலத்தில் தங்களது உயிரை கூட கவலைப்படாமல் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை வந்து காப்பாற்றி chennai யை சுத்தமாக தூய்மையாக வைத்துக் கொண்டிருந்தோம். எங்களுக்கு கிடைத்த வந்து பரிசா என கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கடந்த 150 நாட்களாக இந்த போராட்டம் நடந்து வருகிறது. பல பேருக்கு இந்த அரசு செவிசாய்க்கும் போது chennai யை தூய்மைப்படுத்தக்கூடிய தங்களை வந்து செவிசாய்க்கவில்லை. அதாவது தூய்மை பணியாளர்கள் என்றால் வந்து கிள்ளுக்கீரையாக இந்த அரசு பார்க்கிறது என தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல கிட்டத்தட்ட 150 நாட்களாக தங்களது வாழ்வாதாரத்துக்காக போராடி வரும் தங்களுக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுதான் திராவிட மாடல் அரசா, சமூக நீதி பேசும் அரசா என தூய்மை பணியாளர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 2538 பேரில் 2100க்கும் மேற்பட்டோர் வந்து பெண் தூய்மை பணியாளர்கள். ஏழை எளிய அடித்தட்டு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். சமூக நீதி பேசும் இந்த திராவிட மாடல் அரசு தங்களை செவிசாய்க்கவில்லை என குற்றம் சாட்டியிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக ஒவ்வொரு பகுதியிலும் வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை குண்டுக்கட்டாக காவல்துறை ஏவி கைது செய்யும் நடவடிக்கையில் ஈடுபட்டுகிறார்கள். இந்த போராட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு அதாவது மண்டலம் 5 மற்றும் 6வது மண்டலத்தை சேர்ந்த ஏராளமான தூய்மை பணியாளர்கள் ஒவ்வொரு பகுதியிலும் வந்து அங்கங்கே வந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்களை முன்கூட்டியே கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த விளம்பர திமுக அரசு என்பது அரசு பணியாளர்களையும் தூய்மை பணியாளர்களையும் செவிலியர்களையும் அவர்களது நியாயமான கோரிக்கைகளை அடக்கும் வகையில், தடுக்கும் வகையில் வந்து இந்த காவல்துறை ஏவி அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதுதான் காவல்துறையோட நடவடிக்கை என மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த NSC Bose சாலை முழுவதுமே வந்து போக்குவரத்து வந்து முழுவதுமாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல அந்த குறளகம் வளாகம், உயர்நீதிமன்றம் மற்றும் குறளகம் வளாகத்தில் இருக்கக்கூடிய சந்திப்பு ஒட்டுமொத்தமாக வந்து மூடப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நியாயமான கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடந்தாலும் காவல்துறையினர் அவர்களை ஒரு தீவிரவாதி பார்ப்பது போல, ஒரு ரவுடிகளை பார்ப்பது போலதான் குண்டுக்கட்டாக ஒரு பெண் பணியாளர்கள் என்றும் பாராமல் அவர்களை கைது செய்யும் நடவடிக்கைகள் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது ரவுடிகளை விட்டுவிட்டு, போதை ஆசாமிகளை விட்டுவிட்டு ஒரு தங்களது வாழ்வாதாரத்திற்காக போராட்டம் நடத்தி வரும் தூய்மை பணியாளர்களை ஒரு ரவுடிகள் போல, ஒரு தீவிரவாதிகளைப் போல குண்டுக்கட்டாக கைது செய்யும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருவது பெரிய கண்டனத்துக்குரியது.